ஞாபகம் இல்லையா இந்த கையால தானே எண்ணி எண்ணி கொடுத்த ஆமா நீங்க ஃபைனான்சர் பரம தானே நீ பரம்புவா ஃபைனான்சர் பரமேஸ்வரன் கெத்த சொல்லாம சிம்பிளா பரம்புகிறீங்க எப்படி சொன்னாலும் சிம்பிளா தான் இருக்கு சரி சொல்லுங்க சார் என்ன சார் இவ்வளவு தூரம் கொடுத்த படத்தை திரும்பி கேட்க வந்துக்கிறேன் எப்போ தருவீங்க ஏ சந்தோஷமான விஷயம் சந்தோஷமான விஷயமா கொஞ்சம் அங்க பாரு

சரி காதுக்குன்னு என்னறங்கா ஜோ என்ன ரொம்ப வேக்கடா இருக்குதே ஏதோ ஒரு ஏசி வாங்கி போறறியா சரி இந்த வீட இன்னவேல அது ஹவுஸ் ஹோல்டா தான் கேக்கணும் கேளு கேளு அந்த பம்பரம்ட்டே கேளு இந்த வீட்டை இன்னிக்கே இருந்து சுத்துறோம் ஆஹா இதுக்கு அந்த ஒரு சொல்லி வச்சிருக்காங்க ஃபோன் ஹலோ அண்ணா

வாடகைய ஒன்னாம் தேதி தானே தான் செய்வேன் உங்கள மாதிரி மனசாட்சி நான் கிடையாது இந்த வீட்டை நான் இன்னைக்கு வாங்குறேன் நீங்க வாடகை இருக்கலாம் வாங்கிட்டியா ஆமா இன்னைக்கே வாங்க போறேன் எவ்வளவு சொல்லு எவ்வளவு சொல்லு எவ்வளவு சொல்லு இருமா யோசிக்க விட மாட்டேன் இவ்வளவு பணம் இது கிட்ட எப்படி யார் பண்ணி இங்க நின்னுக்க ஃபைனல்ஸ் பரமேஸ்வரன் நாடா சொன்ன பரமோ அது ஒண்ணு இல்லடா வாங்க வாங்க எல்லாம் வாங்க

ஏமா எல்லாருக்கும் குத்திட்டு அப்புறம் எனக்கு உனக்கும் பைசல் பண்றேன் இன்னைக்கு நேபகர்க்கா 15000 அந்த பிசுகாத்து 15000 தானே இப்ப குத்துறேன் இப்ப குத்துறேன் வேமா கேக்குறேன் வர சொல்லு வர சொல்லு என்ன ரொம்ப

அவரையாமா நாங்க அடிக்கணும் இந்த மூஞ்ச மட்டும் கொஞ்சம் டேமேஜ் பண்ணாம பாத்துக்கோங்க அதெல்லாம் இருக்கட்டமா எங்க பணம் என்னாச்சே அது இல்லைன்னு தான் இவரை கூட்டின்னு போயிட்டு அடிச்சு அனுப்புங்கன்ற போட்டு குத்துட்ட யோ ஒரு ரெண்டு நாள் தான் எல்லாம் சுட்டு போட்டாங்க அடி மட்டும் வாங்கினு வந்துறியா பாடி யோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கியா ஒண்ணு ના